Hi and hello everyone, this is Saranya Sri. Welcome to the untold story. நீங்கள் எங்கேயாவது ட்ரெக்கிங் இல்லை கேம்பிங் போக போறீங்கன்னா, இப்போ போக முடியாது, ஃபியூச்சர்ல போக போறீங்கன்னா கண்டிப்பா டார்க் கலர் ட்ரெஸ்ஸஸை வீட்லயே வச்சுட்டு போயிடுங்க. ஏன்னா மஸ்கிட்டோஸ்க்கு டார்க் கலர்னா ரொம்ப பிடிக்குமா, முக்கியமா blue கலர்னா ரொம்பவே பிடிக்கும். So blue colour and dark colours எல்லாம் யூஸ் பண்றதை தவிர்த்துடுங்க. நீங்க நைட்டு ரூம் லைட்டை திடீர்னு ஆஃப் பண்ணிருக்கீங்களா? அப்ப உங்களுக்கு ஒரு மாதிரியான ஒரு கலர் வந்திருக்கும். ஆமாங்க, உங்க ரூம்ல இருக்க லைட்டை டக்குன்னு ஆஃப் பண்ணீங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு ஒரு மாதிரியான டார்க் கிரே கலர் உங்க கண்ணுக்கு தெரியும். அந்த கலர் பேரு ஏஜென்ட் குரூ. முக்கியமா நைட்ல ட்ரை பண்ணி பாருங்க, அப்பதான் அது நல்லா விசிபிளா இருக்கும். ரோமன் மித்தாலஜில பிளானட் மார்ஸ காட் ஆஃப் வார்னு சொல்லி வச்சிருக்காங்க. ஏன்னா பிளானட் மார்ஸ் ரெட் கலர்ல விசிபிள் ஆகுறதுனால. பட் மார்ஸ் ஏன் ரெட் கலர்ல தெரியுதுன்னா அதுல அயன் ஆக்சைடுங்கிற கெமிக்கல் காம்பவுண்ட் நிறைய இருக்கு. அதனாலதான் மார்ஸ் ரெட் கலர்ல தெரியுது. நம்ம tamil மூவிஸ்ல எல்லாம் காளமாடை கட்டி வச்சு மாதிரியும் அந்த காளமாடை அவுத்துட்டு போய் ரெட் கலர் ட்ரெஸ் போட்டிருக்கவங்கள முட்டுற மாதிரியும் காமிச்சிருப்பாங்க. பட் அது உண்மை நினைக்கிறீங்களா? இல்லவே இல்லைங்க. காளமாட்டுக்கு கலர்லாம் தெரியாது. ரெட் கலர்ல பார்த்தா முட்டணும், மஞ்சள் கலர்ல பார்த்தா நிக்கணும். அது என்ன சிக்னலா? இல்ல. ஸோ யாராவது அப்படி ஏதாவது நினச்சிட்டு இருந்தீங்களா? அப்படி ஒன்று இல்லவே இல்லைன்னு கண்டிப்பா புரிஞ்சுக்கோங்க. யாரையாவது ஒரு மாடு முட்டணும்னு அது தீர்மானம் பண்ணிட்டா அது கலர் எல்லாம் பார்க்கவே பார்க்காது, கண்டிப்பா முட்டிடும். ஸோ இந்த கட்டுக்கதையை நம்பி யாரும் முட்டுற மாட்டு பக்கத்துல போகாதீங்க. Monash University accident research centre accident பத்தி ஒரு ஸ்டடி கண்டக்ட் பண்ணாங்க. 1987 to 2004 நடந்த ஆக்சிடென்ட்ஸ்ல black colour cars தான் ரொம்ப அதிகமாகவே ஆக்சிடென்ட் ஆயிருக்குன்னு கன்ஃபர்ம் பண்ணியிருக்காங்க. அண்ட் white கலர் கார்ஸ்க்கெல்லாம் ஆக்சிடென்ட்டுங்கிறது ரொம்ப லீஸ்ட் சான்ஸ் தான் சொல்லியிருக்காங்க. எது எப்படியோ பொதுவாக ட்ராவல் பண்ணும்போது சீட் பெல்ட் அண்ட் ஹெல்மெட் போட மறந்துடாதீங்க. இன்னைக்கு நம்ம கலர்ஸை பற்றி நல்லா புரிஞ்சு வச்சிருக்கோம்னா அதுக்கு காரணமே ஐசாக் நியூட்டன் தான். ஆமாங்க, அவர் நிறைய ப்ரிசமை வச்சு, அதாவது கிளாஸ் ப்ரிசமை வச்சு ஆராய்ச்சி பண்ணி ரிசல்ட்டாக தான் கலர் வீலுங்கிற ஒன்று உருவாக்கியிருக்காரு. கலர் ஃபோட்டோவோட black and white photo ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப கஷ்டம்னு ஒரு ரிசர்ச்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. பார்ட்டிசிபென்ட்ஸ் கிட்ட 48 இமேஜஸ் கொடுத்துருக்காங்க. அந்த 48 இமேஜஸ்லயும் கலர் ஃபோட்டோஸும் black and white ஃபோட்டோஸும் கலந்து இருந்திருக்கு. அந்த பார்ட்டிசிபென்ட்ஸ் கிட்ட வச்ச டெஸ்ட்டில் கலர் ஃபோட்டோஸ் உள்ள இமேஜஸ் தான் கரெக்டாக சொல்லியிருக்காங்க. இந்த காரணத்தினால தான் நம்ம டீச்சர்ஸ்லாம் உங்கள் நோட்ஸில் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸை கலரில் மார்க் பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பாங்களோ? இருக்கலாம். நீங்கள் டயட்ல இருக்கீங்கன்னா அப்போ கண்டிப்பாக உங்கள் கிச்சனுக்கு இந்த கலர்ஸை பெயிண்ட் பண்ணாதீங்க. ஆமாங்க, ரெட் அண்ட் yellow உங்களுக்கு பசியை வர வைக்கிற ஒரு கலராக இருக்கு. ஃபாஸ்ட் ஃபுட் ரெஸ்டாரண்ட்ஸ் ஜாம்பவான்கள் லைக் மெக்டொனால்ட்ஸ் அண்ட் KFCலாம் பார்த்தீங்கன்னா ரெட்டு, yellow அதை தான் வந்து அவங்க பேக்ரவுண்டாகவும் அட் the same time லோகோவாகவும் use பண்ணியிருக்காங்க. அதனால என்னமோ தெரியல, நமக்கு பசி இல்லைன்னா கூட அவங்க ரெஸ்டாரண்ட்லாம் போகும்போது பசி ஆட்டோமேட்டிக்காக வந்துடுது. Most of the mental health care சென்டர்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள வால்ஸ்க்கு பிங்க் கலர் தான் பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அங்கே வர பேஷண்ட் மனசு கோபம், வெறுப்புனால இருக்கும். அவங்கள கொஞ்சம் காம் டவுன் பண்ணுறதுக்காக தான் பிங்க் கலர் பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ உங்கள் வீட்டில் பெயிண்ட் பண்ண போறீங்கன்னா அப்போ கண்டிப்பாக உங்கள் ரூமை பிங்க் கலரில் பெயிண்ட் பண்ணுங்க. நமக்கும் எப்போல்லாம் கோவம், டிப்ரெஷன்லாம் வருதோ அப்போல்லாம் அந்த ரூமில் இளையராஜா இல்லைன்னா ஏஆர் ரஹ்மான் பாட்டெல்லாம் போட்டு சைலண்ட்டாக உட்காந்தோம்னா கண்டிப்பாக அதெல்லாம் பறந்து போயிடும். நிறைய ஸ்போர்ட்ஸ் டீம் கூட அவங்க லாக்கர் ரூமை பிங்க் கலர் தான் பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அவங்களும் டிப்ரெஷன் ஆகி அவங்க லாக்கருக்கு வரும்போது ஒரு பூஸ்டப் தரக்காக தான் பிங்க் கலர்ல பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. கலர்னால நம்ம ஃபுட் டேஸ்ட் கூட அஃபெக்ட் ஆகும்னு சயின்டிஸ்ட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. A group of scientist ஒரு எக்ஸ்பிரிமெண்ட்டை கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த எக்ஸ்பிரிமெண்ட்ல 4 மக்ஸில் ஹாட் சாக்லேட்டை போட்டு பார்ட்டிசிபென்ட்ஸ்க்கு கொடுத்துருக்காங்க. அந்த 4 மக்ஸும் white, red, green and orange கலர்ஸ்ல இருந்திருக்கு. அஸ் the ரிசல்ட்டா எந்த மக்ல டேஸ்ட் அதிகமாக இருக்குன்னு அந்த பார்ட்டிசிபென்ட்ஸ் கிட்ட கேட்டதுக்கு orange அண்ட் க்ரீம் சொல்லியிருக்காங்க. மற்ற ரெண்டையும் கம்பேர் பண்ணும்போது orange and cream coloured mugs உள்ள சாக்லேட்டு தான் டேஸ்டா இருந்திருக்குன்னு பார்ட்டிசிபென்ட்ஸ் சொல்லியிருக்காங்க. முதல் முதல்ல ஒரு குழந்தைக்கு ரெட் கலர் தான் அது கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்குமா. ஒரு எக்ஸ்பிரிமெண்ட்ல 2 வார குழந்தைகளுக்கு ரெட் கலர் மட்டும்தான் தெரியும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுவே போக போக தான் அவங்க விஷன் டெவலப் ஆகி மீதி உள்ள கலர்ஸ்லாம் தெரிய ஆரம்பிக்குமா. கடைசியா 5 மந்த்ஸா இருக்கும்போது தான் ஒரு ஃபுல் ஸ்பெக்ட்ரமே ஒரு குழந்தையால பார்க்க முடியும். அதாவது ஒரு ஃபுல் கலர் ஸ்பெக்ட்ரமே ஒரு குழந்தையால பார்க்க முடியும். நம்மள சில பேருக்கு சில கலர்ஸ்னாலே பிடிக்காது. அதே மாதிரி சில பேருக்கு கலர்ஸை பார்த்தாலே பயம் வரும். இந்த வகை ஃபோபியாவை குரோமட்டோஃபோபியா இல்லைன்னா குரோமோஃபோபியான்னு சொல்லுவாங்க. பட் இந்த ஃபோபியா ரொம்ப ரேரா தான் யாருக்காவது வரும். ஃப்ளைட்டோட இன்டீரியர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா yellow கலரை யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா yellow கலர்ஸ்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்து இருந்தோம்னா நமக்கு தலை சுற்றல் இல்லைன்னா மயக்கம் அது மாதிரியான விஷயங்கள்லாம் ஏற்படுத்தும். சில கலர்ஸை சொன்னா அதுக்குன்னு ஒரு அர்த்தம் இருக்கு. ஏன் அந்த அர்த்தம் வந்ததுன்னு இப்ப நம்ம பார்க்கலாம். ரெட் கலர். ரெட் கலர்னு சொன்னா ஆங்கர், லவ், வார், லைஃப், ஹெல்த்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் ரொம்ப கோவப்படுறாருன்னா அவர் ஃபேஸ் அப்படியே ரெட் கலரா மாறிடும். அதுக்கு தான் ரெட்டை ஆங்கருக்கு ரிலேட் பண்றாங்க. அதே மாதிரி ஒருத்தர் ஹாப்பியா ஹெல்த்தியா இருக்காருன்னா அவரோட ஃபேஸு பிங்கிஷ் ரெட்டா இருக்கும். ஸோ ரெட்டை லவ் அண்ட் ஹெல்த்துக்கு ரிலேட் பண்றாங்க. ஒருத்தருக்கு சண்டையில அடிபட்டு ரத்தம் வருத ரெட்டை வாருக்கு ரிலேட் பண்ணியிருக்காங்க. white கலரை பியூரிட்டி அண்ட் இன்னோசென்ட்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு சின்ன கரை பட்டா போதும் அந்த white கலரோட கலரே மாறிடும். அதனால தான் பியூரிட்டி அண்ட் இன்னோசென்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. black கலர்னா டெத் மிஸ்ட்ரின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஆதி காலத்துல அவங்க இருந்த வாழ்க்கையில சூரியன் மறைவுக்கு பிறகு இருட்டுல தான் இருந்தாங்க. இருட்டுல எதுவும் தெளிவா பார்க்க முடியாததுனால கருப்பை மர்மம்னு சொல்லியிருக்காங்க, அதாவது மிஸ்ட்ரின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரிதான் ஒருத்தர் இறந்த பிறகு அப்புறம் என்ன ஆகுதுன்னு தெரிஞ்சுக்க முடியாததுனால டெத்தை பிளாக்குக்கு ரிலேட் பண்றாங்க. ஏன்ஷியன்ட் டைம்ஸ்ல purple கலர்னா கோல்டுக்கு ஈக்குவலா பார்த்திருக்காங்க. ஏன்னா purple color எதுல இருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணாங்கன்னா ஸ்னெயில். அந்த ஸ்னெயிலுக்கு பேரு போலினஸ் பிராண்டரிஸ். இதனாலதான் அந்த காலத்துல ராஜா ராணிகள் அவங்க நாட்டு கொடி கலரை purple கலர்ல வச்சாங்க. இதனாலதான் பர்பிள ராயாலிட்டி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. blue கலரை ட்ரூத் அண்ட் சேட்னஸ்க்கு ரிலேட் பண்ணாங்க. ஸ்கையோட colour blue. நம்ம ஸ்கை எப்பொழுதுமே காமா கிளியரா இருக்கிறதுனால அதை ட்ரூத்துக்கு ரிலேட் பண்ணாங்க. அதே சமயம் அதை சேட்னஸ்க்கு ஏன் ரிலேட் பண்ணாங்கன்னா, கிரீக் மித்தாலஜி படி ஜீயஸ்ங்கிற கடவுள் எப்பெல்லாம் சோகமா இருக்காரோ அப்பெல்லாம் மழை பெய்யறதா அவங்க நம்புனாங்க. கிரீன்னா நேச்சர்னு நமக்கு தெரியும். ஏன்ஷியன்ட் டைம்ல ஈஜிப்ட்ல ஈஜிப்டியன்ஸ்லாம் அவங்க கடவுளான தோத்துங்கிறவர் இறந்த பிறகு அவங்க சோலை எடுத்துட்டு நல்லா பச்சை பசேர்னு இருக்கிற ஹில்லு பின்னாடி நல்லா வாழ வைக்கிறதா அவங்க நம்பிட்டு இருந்தாங்க. ரோமன்ஸ் இந்த தோத் காடை அவங்களோட மெர்க்குரி காடா பார்க்க ஆரம்பிச்சாங்க. அதனாலதான் இந்த ஆஸ்ட்ராலஜி எல்லாம் பாத்தீங்கன்னா மெர்க்குரிய green கலருக்கு ரிலேட் பண்ணுவாங்க. அதனாலதான் மெர்க்குரி அதாவது புதன் கிரகத்தை நாலேஜுக்கும் அதே சமயம் மைண்டுக்கும் ரிலேட் பண்ண ஆரம்பிச்சாங்க. மோஸ்ட் ஆஃப் the கல்ச்சர்ஸ்ல பாத்தீங்கன்னா yellow ங்கிறத ஹாப்பினஸ், வார்ம் அண்ட் சன்ஷைன் சொல்லியிருப்பாங்க. அது ஏன்னா ஏன்ஷியன்ட் டைம்லலாம் சன்னை கடவுளா பார்த்துட்டு இருந்தாங்க. ஈஜிப்ட் அண்ட் சைனாலாம் பார்த்தீங்கன்னா yellow கலருங்கிறது ரொம்ப உயர்வான கலரா அவங்க பார்த்துருப்பாங்க. அவங்களோட ரிலீஜியஸ் ஃபிகர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா yellow கலர்ல இருக்கும். ஏன்ஷியன்ட் டைம்ஸ்ல முக்கியமா வெஸ்டர்ன் சிவிலைசேஷன்ல ஆரஞ்சை வார்னிங்கா பார்த்தாங்க. ஏன்னா அந்த காலத்துல ஆரஞ்சுங்கிற கலர் அவங்களுக்கு ரொம்ப கிடைக்காதனால அதை பத்தி எதுவும் சொல்லல. ஆனா ரீசண்டா நம்ம ஆரஞ்சை ஸ்பேஸ் சூட்ஸ் அப்புறம் சேஃப்டி எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் நம்ம அதை மாரி வார்னிங் சைன்ஸ்க்கெல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். orange colour blue கலரோட ரொம்ப கான்ட்ராஸ்டா இருக்கிறதுனால நம்ம ஆஸ்ட்ரானாட்ஸ்லாம் அவங்களோட டிராவல் அப்ப orange colour ஸ்பேஸ் சூட்ஸோட ஸ்கையை எக்ஸ்ப்ளோர் பண்ண போறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த கண்டென்ட் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.